Brinjal stir fry, கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: எண்ணெய், கத்திரிக்காய், பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், வேர்க்கடலை, தனியா, காய்ந்த சிவப்பு மிளகாய், ஜீரகம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். 10 பல்லு தோல் எடுத்து தட்டின பூண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும் நல்லா. பூண்டு இந்த மாதிரி ஆனதும் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் ஆட் பண்ணுங்கள். கத்திரிக்காயை கட் பண்ண உடனே அதை ஒரு தண்ணியில் போட்டு கல் உப்பு போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலர் மாறாது. இப்போ இந்த கத்திரிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அகெயின் மஞ்சத்தூள் கத்திரிக்காய் ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கத்திரிக்காய் வேகிற இந்த டைமில் ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1.5 Kashmiri red chilli, half table spoon jeera இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் ஆனதும் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதே பேனில் ஒரு கை ஃபுல்லாக வேர்க்கடலை, நான் யூஸ் பண்ணுறது இங்கே ரோஸ்டட் வேர்க்கடலை, நீங்கள் நார்மல் வேர்க்கடலையே ரோஸ்ட் பண்ணி அதிலேருந்து தோல் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணலாம். இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் மாற்றி ஆற விட்டுருங்க. இன் பிட்வீனில் கத்திரிக்காவை அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுங்க. இப்போது ஆற வச்சிருக்கிற வேர்க்கடலையும் மற்ற பொருட்களையும் மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கத்திரிக்காய் நல்லா குக் ஆனதும் இப்போது இந்த பொடியை ஃபைனலாக கத்திரிக்காய் மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுருங்க. இந்த மசாலா கத்திரிக்காய் ஃபுல்லாக நல்லா கோட் ஆகிற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். கத்திரிக்காய் உடையக்கூடாது.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி 10 மினிட்ஸ் கத்திரிக்காய் வறுவல் ரெடி.
இதை வெறும் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட் காம்பினேஷன் பருப்பு சாதம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.